வணக்கம். பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செல்விகள் பாலசுப்பிரமணியம் பர்கவி, பாலசுப்பிரமணியம் பர்னதி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு சுவிஸ் நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு வீரவாகு பாலசுப்பிரமணியம், அவரது அம்மா திருமதி தவமலர் பாலசுப்பிரமணியம் அவர்கள் நூறு சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். நீண்ட ஆயுளுடனும் நல்ல உடல் நலத்துடனும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியுடனும் எப்போதும் சந்தோஷமாக வாழ வேண்டும். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பர்கவி பர்னதி. மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை. நன்றி.
அன்பு செல்வமாய் பிறந்தாய், எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய்.
என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம் உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம். உன்னை இனிதே நாம் என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம் உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம்.
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள்.
உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம்.
எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள்.
பெற்றோராக மாற்றும் உயர் பேச்சினை அளித்த இந்நாளை நற்பேறாக நாம் கருதி இங்கு நல்லதை செய்யவே நினைக்கிறோம்.
மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.